அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான விசாரணையை தொடங்குவது குறித்து CBI அதிகாரிகள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கரூர் துயரம் தொடர்பாக CBI விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் CBI அதிகாரிகள் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக அண்மை தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், இப்ப கரூர் வழக்கு தொடர்பாக விசாரணையை தொடங்குவது குறித்து CBI அதிகாரிகள் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக அண்மை தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் அந்த பரப்புரை கூட்டத்தில் சிக்கி 41 நபர்கள் உயிரிழந்தனர். தமிழக அரசு சார்பில் இது தொடர்பாக வழக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு நபர் விசாரணை ஆணையத்திற்கு உத்தரவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை உச்சநீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு உத்தரவிட்டு அந்த குழுவானது தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை தடை செய்ய வேண்டும் என்று CBI அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கினை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடந்த 13ஆம் தேதி CBIக்கு விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்த நிலையில் அந்த கரூர் வழக்கு விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் கரூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் அருகில் அமைந்துள்ள சுற்றுலா மாளிகையில் CBI அதிகாரிகள் தங்கியுள்ளனர். அந்த பிரவீன்குமார் IPS தலைமையிலான குழுவினர் அந்த ADSP Mukesh Kumar மற்றும் DSP Ramakrishnan உள்ளிட்ட அதிகாரிகள் கொண்ட குழுவினர் வந்துள்ளனர். கரூர் சுற்றுலா மாளிகையில் முகாமிட்டுள்ள CBI அதிகாரிகளிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் அந்த கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக இதுவரை நடத்திய விசாரணை விவரங்களையும் ஆவணங்களையும் அந்த சமர்ப்பித்துள்ள நிலையில் CBI அதிகாரிகள் அந்த குழுவினர் விசாரணையை தொடங்குவது குறித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். முதல் கட்ட விசாரணையை சம்பவம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரம் பகுதியில் இருந்து அந்த தொடங்கப்பட உள்ளதாக முதல் கட்ட தகவல் வெளியாகி உள்ளது. பூர்ணிமா.
வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.